வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு trichy மத்திய மாவட்டம் மற்றும் வடக்கு மாவட்ட திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் நடந்தது.
ஆமாம்,
அதில் நம்முடைய நகரப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நேரு சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டார். மாவட்ட செயலாளர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் எல்லாரும் பங்கேற்றுக்கிட்டாங்க.
கலந்துக்கிட்டாரு. ஆமாம்
கூட்டம் நிறைவாக இருந்தது. வழக்கமாக திமுக அந்த ஊழியர் கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டம்னா பத்திரிகையாளர்களுக்கு பஞ்சம் இருக்காது.
ஆமாம்.
ஏன்னா பத்திரிகையாளர்கள்லாம் திமுக ஒரு தாய் வீடு மாதிரி தான் பார்ப்பாங்க, சும்மா அப்படியே வந்து குமிஞ்சிருவாங்க. ஆனால் இன்னைக்கு யாரையும் பார்க்க முடியலையே உள்ள.
அது அது கடந்த காலம். இப்போ வந்து அதிமுக.
இப்போ கலைஞர் அறிவாலயத்தில் இன்னைக்கு யாருமே இல்லை பத்திரிகையாளர்கள். ஏன் புறக்கணிச்சிட்டாங்களா?
ஆமாம், இது இல்லை, இதில் என்ன காரணம்னு என்னன்னு தெரியல. பத்திரிகையாளர்கள் அலௌடு இல்லை, ப்ரெஸ் not allowed அப்படின்னு இந்த மீட்டிங் வந்து ப்ரெஸ் not allowed.
இல்லை, இன் கேமரா மீட்டிங் அளவுக்கு அங்கே என்ன இருக்கு?
இல்லை இல்லை, அதான் மேட்ரு. நீங்கள் வெறும் நிர்வாகிகள்னா மட்டும் பரவாயில்ல, இல்லை மாவட்ட செயலாளர் மட்டும்னா பரவாயில்ல, பட் இது பொது உறுப்பினர்கள்னு ஒரு வார்த்தை.
ம் ம்
பட் ஆனால் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ அசம்பாவிதம் நடக்கும்னு முடிவு பண்ணாங்களா, இல்லை வேறு ஏதோ பிரச்சனையாகும்னு எதிர்பார்த்தாங்களான்னு தெரில.
ம் ஆ
பட் ப்ரெஸ்ஸு யாரும் அலௌடு இல்லை.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உளவுத்துறை இருந்திருக்கு, உளவுத்துறை போலீஸார் மட்டும் உள்ளே இருந்ததாக சொல்கிறாங்க.
ஆ ஆ
ஆமாம், அது குறிப்பிட்ட பத்திரிகையாளர்கள் மட்டும் அலௌடு, ஆளுங்கட்சி சார்ந்த பத்திரிகையாளர்கள் மட்டும் அலௌடு.
ஓ ஆ ஆ
அப்படி ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. மீட்டிங்கில் நடந்த சுவாரஸ்யம் தான் அதில்.
ஆ
ஆமாம், ஒருவேளை ப்ரெஸ்ஸு இருந்திருந்தாங்கன்னா இன்னும் கூட அதிகமான சுவாரஸ்யம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆமாம் ஆமாம்
ஓ, பத்திரிகையாளர்கள் இல்லாம சுவாரஸ்யம் தடைப்பட்டு போச்சு.
ஆமாம். நீங்கள் எப்பயும் பார்த்தீங்கன்னாவே ஒரு மீட்டிங் நடக்கும், மாநகராட்சி மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்கில் ப்ரெஸ்ஸுக்காகவே வந்து வெளிநடப்பு பண்ணுறது இருக்குது, தர்ணா நடக்கும். ப்ரெஸ்ஸுக்காரங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, நடக்கும் நடக்கும்.
இல்ல இல்ல, அது பப்ளிசிட்டிக்காக ஊரா ஊரு இதை ஒரு வேலையாவே வச்சிருக்காங்க.
ஆமாம், நடக்கும். பட் ஆனால் இன்றைக்கி மீட்டிங்கில் நிர்வாகிகள் வந்து நீங்கள் மத்திய மாவட்ட செயலாளர் நீங்கள் வைரமணி பேசினதும், நீங்கள் palaniyandi இருக்கார்ல எம்எல்ஏ, அவருடைய பேசினதும் இன்னும் சில சம்பவங்கள் தான் வந்து இன்றைக்கி பெரிய ஹைலைட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வழக்கமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ லால்குடி எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் வந்து வழக்கமாக திமுக மீட்டிங்கில் எதுவும் கலந்துக்கிட்டது இல்லை.
ம் எம்எல்ஏ ஸ்ரீரங்கம். ம் ம் ம்
பட் இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாரு.
சரி சரி, சமாதானம் ஆயிட்டாரா?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, சமாதானம்னு சொல்ல முடியாது, பட் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாரு.
ம்
கலந்து ஸ்டேஜுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. இப்போ நம்ம ஒரு பெரம்பலூர் எம்பி அருண் போய் கூப்பிட்ருக்காரு.
ம் ம்
இல்லை இல்லை பரவாயில்லங்கன்னு சொன்னார்.
ம்
இல்லை வேண்டான்னு சொல்லியிருப்பாப்புல, சொல்லியிருக்காரு போட்டிருக்கு.
ம்
உடனே அமைச்சர் நேரு வந்து எங்கே சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ வந்தார், எங்கே அவர் வாப்பா மேலே அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு வந்து மேலே ஏறி உட்காந்துட்டாராம்.
ம் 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 ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம palaniyandi வழக்கமாக பேசுகிறாள்ல, வழக்கமாக palaniyandi வந்து என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டாப்புல, என்ன சொல்லிட்டாரு, முதல் கையெழுத்து போட்ட வடக்கு மாவட்ட செயலாளர் காடுவெட்டி தியாகராஜன் ஒரு வார்த்தையை சொல்றார்.
ஆ ஆ ம்.
முதல் கையெழுத்துனோட எல்லாத்துக்கும் திமுக பலருக்கும் தெரியும், விஷயம் தெரியும்.
இந்த பெட்டிஷன் சிஎம்முக்கு போட்டாங்களே,
பெட்டிஷன்ல போட்ட, அதாவது என்ன சொல்ல வர்றாரு, நல்ல புள்ள மாதிரி நீ இருக்காத, இந்த கையெழுத்துல நீ தான் முதல் கையெழுத்து போட்ட, அது எல்லாத்துக்கும் பார்த்துக்க, நீ வந்து இதெல்லாம் பெருசா நீ வந்து என்ன பேலன்ஸ் பண்ணி ஓட்டணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லாம சொல்ல கொல்லுன்னு எல்லாம் சிரிக்கிறாங்க.
தெரியும். ம்.
palaniyandi இன்னொன்று சொன்னாப்புல, என்னுடன் இருக்கும் ஸ்டாலின் குமார் எம்எல்ஏ அவர்களே அப்படின்னு சொல்ல உடனே அமைச்சர் நக்கலா என்ன பண்றாரு, அவன் மட்டும்தான் உன்னோட இருக்கானா அப்படின்னு கேட்க ஒரே எல்லாம் பயங்கர சிரிப்பு.
ம். வரவரு. ம். ம்.
என்ன சொல்றாங்க, நீங்க செட்டு சேர்ந்து அலைஞ்சிட்டு இருக்கீங்க, நீ அவனை மட்டும் தானே சொல்ற அப்படின்னு அமைச்சர் சொல்ல அதில் எல்லாம் பயங்கரமான ஒரு சிரிப்பு.
<laughs> ம்.
இப்படி ஒரே ரொம்ப ஜாலியாக போய் முடிஞ்சுது palaniyandi பேச்சு முடிஞ்சு.
ம்.
அடுத்ததாக நம்ம வைரமணி, மத்திய மாவட்ட வைரமணி ரொம்ப ஒரு சீரியஸாக இந்த முறை பேசிட்டார்.
ம். ம்.
என்ன சொல்லிட்டாரு, மாவட்ட செயலாளருக்கு எனக்கு மரியாதை இல்லை, நான் மேடையில் உட்காந்துருக்கிறேனே ஒழிய எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இங்கே இல்லை, என்னை யாரும் என்னை மதிக்கிறது இல்லை, எனக்கே இப்படி ஒரு சூழ்நிலைன்னா ஏத்தாப்புல கீழே உட்காந்துருக்க உங்களுக்கெல்லாம் என்ன சூழ்நிலைங்கிறது எனக்கு நல்லா தெரியுது.
ம். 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 ம்.
பட் நான் வந்து இந்த கட்சிக்கு வந்து நான் எதுவும் பணம் சம்பாதிக்கலை, அதே சமயம் அது எனக்கு தேவையும் இல்லை.
ம். ம்.
நான் வந்து இவர் உதயநிதி சொன்னார், அமைச்சர் இவர் முதல்வர் சொன்ன மாதிரியும் நீங்கள் உதயநிதி சொன்ன மாதிரியும் நான் கட்சிக்காக தான் இருக்கிறேன், 2026 நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரதானமான எண்ணமாக இருக்கே ஒழிய நான் மற்றதெல்லாம் இதை பற்றி சிந்திக்கல.
ம். ம்.
எனக்கு இந்த பதவி கிடைச்ச இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார்.
ம்.
அப்படி பார்க்குறதப்ப பார்த்தா இது மாவட்ட செயலாளர் மாற்றம் எதுவும் திருச்சியில் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்துருச்சு.
ம். இல்ல, அவரே ரொம்ப நாளா மன புழுக்கமா இருந்திருக்காரு. அதை இன்னைக்கு எங்கடா கொட்டுவோம்னு பார்த்தாரு. இன்னைக்கு எல்லாரும் முன்னிலையும் கொட்டி விட்டாரு.
அதெல்லாம் ப்ரெஸ் இல்லைன்னு சொன்ன உடனே அவர் இதை சாதகமாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணிட்டாரு, மனசில் பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிட்டார்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட இப்போ ஒரு டாக் ஓடிக்கிட்டே இருக்குது, 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளருங்கிறது திமுகவுக்கும் வரப்போகுது அப்படிங்கிறதுனால திருச்சியில் வந்து நிறைய ஒரு 2 ஒரு 4 மாவட்ட செயலாளர் ஆயிடுவாங்க, 3ங்கிறது 4 ஆகிடும் அப்படிங்கிறது ஒரு டாக் ஏற்கனவே இருக்குது.
ம். ம். செயலாளர் வரப்போகுது. ம். ஆமா ஆமா. 4000. ஆமா.
நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த கிழக்கு மேற்கு ரெண்டும் சேர்த்து இவருக்கு வரப்போகுது, யார் நம்ம மேயர் அன்பழகனுக்கு வரப்போகுதுன்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
என்ன காரணம்னா, நீங்கள் மகேஷுக்கு வந்து 3 இருக்குது.
ஆமா ஆமா.
அமைச்சர் மகேஷுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவரம்பூர், நீங்கள் மணப்பாறை அவருக்கு இருக்குது, கிழக்கு, அது 3 சேர்ந்து இருக்குது.
ம். ம். 3க்கு இருக்கு.
ஸோ அவருடைய தொகுதி வந்து திருவரம்பூரும் மணப்பாறையும் அவருக்கு கொடுத்துட்டு கிழக்குலேருந்து கிழக்கையும் மேற்கையும் ஒரு கொடுக்கலாங்க அப்படின்னு ஒரு டாக்கு.
மேற்கையும் அன்புக்கு கொடுத்துருவாங்க.
அதாவது எல்லாமே தகவலாக தான் சொல்கிறாங்க திருச்சியில்.
ம். ம்.
நீங்கள் அப்படி பார்க்குறப்ப நீங்கள் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மனுஷன் ஒரு கதிரவன் இருக்கார்ல, அவர் மாவட்ட செயலாளர் ஆக போகிறாருன்னு ஒரு டாக் ஓடுது, அவர் ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
இப்படி
அவருக்கு கொடுத்தாங்கன்னா மணச்சநல்லூர் லால்குடியும் கொடுப்பாங்களா, முசிறியை கொடுப்பாங்களா?
முசிறிக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
அப்படி இருக்கு.
அப்ப முசிறி அங்க அவர் காடு வெட்டி இருக்காருல்ல?
காடுவெட்டிக்கு தான் தெரியல என்ன காரணம்னா, அங்கே நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் துறையூர் அண்டு முசிறியாக கொடுக்குறாங்களா இல்லை துறையூர் லால்குடின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாழ்த்தப்பட்டவர் ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இல்லாமல் இந்த விஷயத்தில் இப்போ ஸ்ரீரங்கத்தை நம்ம மறந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கோட தொக்கி நிற்கிது, யாரோ ஒருத்தருக்கு 3 கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா ஆமா. ம். இருக்கும்.
ஸோ இந்த ஒரு சூழ்நிலைகள் குழப்பங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு.
ம்.
இதை மனசில் வச்சு தான் வைரமணி இப்படி ஒரு மாதிரி ரொம்ப தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
பட் இன்னைக்கு மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப ஜாலியாக இருந்தாலும் வைரமணியோட பேச்சு ரொம்ப சீரியஸாக இருந்துச்சு.
ம்.
இதை வந்து உளவுத்துறை வந்து குறிப்பெடுத்திருக்காங்க.
ம். ம்.
அநேகமாக இது சம்மந்தமாக மேலே அனுப்புவாங்கன்னு. ஏன்னா ஏற்கனவே பெண் டீம் வந்து இந்த மீட்டிங்ஸு எல்லாத்தையும் ஒவ்வொரு மீட்டிங்கும் அவங்க க்ளீனாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஒவ்வொரு மீட்டிங்லையும் யார் யார் என்னென்ன பேசுகிறாங்க.
இல்ல, அவரு வைரமணிகிட்ட மாவட்ட செயலாளர் பதவி புடுங்கணுங்கிற முடிவு ஏதாவது எடுத்திருக்காங்களா?
இல்லை அப்படி ஒரு தகவல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், என்ன காரணம்னா அவருக்கு வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்களே ஒரு குரூப்பு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் நிர்வாகிகள்லேயே ஒரு குரூப்பு வந்து ஏன்னா ஃபஸ்ட் டைம் கொடுத்தப்போ செகண்ட் டைமே ரினியூவல் அவளுக்கு இருக்காது, வேறு யாராவது கொண்டாந்துருவாங்க அப்படின்னு ஒரு டாக் ஓடிட்டு இருந்தது.
ம். இருக்காது. ம். ம்.
இதை அவரை வச்சுக்கிட்டே சில விஷயங்கள் பேச பேச வைரமணிக்கு ரொம்ப வருத்தப்படுறாரு அவர்.
ம்.
ஏன்னா அவர் கூட வச்சுக்கிட்டே பேசுகிறப்ப நல்லா இருக்காதுல்ல.
ஆமா ஆமா.
அது ரெண்டாவது அவருக்கு சரியான தகவல்கள் யாரும் சொல்கிறது இல்லை.
ம்.
நான் அமைச்சர் தரப்புலேருந்து அமைச்சர் சொல்லிடுறாரு, மற்றபடி அடுத்த கட்டத்தில் இருக்கிறாங்கல்ல.
ம். இல்ல, மற்ற 2 மாவட்ட செயலாளர்களும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவா இருக்காங்க. இவருக்கு எம்எல்ஏ பதவியும் இல்லை.
ஆமாம் இருக்காங்க. இல்லை
அதனால இவர் எல்லாருமே ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ரொம்ப ஆமாட்டாங்க, ரொம்ப சங்கடப்படுறாரு அவர்.
ஆமா. ம்.
அதனால் இன்னைக்கு மீட்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ஒரு முக்கியத்துவமான மீட்டிங்காக இன்றைக்கி திருச்சியில் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம். ம்.
இதோட விளைவு முதல்வர் வந்து ஃபாரின் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இதுக்கு இந்த மீட்டிங்க்கான ஒரு எதிரொலி ஏதாவது ஒரு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
பார்ப்போம்.
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil News இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் செந்தில்வேல்.